வணக்கம், என் பேர் கலைச்செல்வி. நான் கோவிலூர் நாச்சியப்ப சுவாமிகள் பாலிடெக்னிக் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். வந்து எனக்கு பார்த்திங்கன்னா போன டிசம்பர் வரைக்கும் நல்லா இருந்தேன். 2022 டிசம்பர் வரைக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தேன். ஏஜ் இப்போ எனக்கு வந்து 46 முடிஞ்சு 47 ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நல்லா இருக்கும்பொழுது திடீர்னு எனக்கு உடம்பு தொந்தரவுகள் ஆரம்பிச்சிருச்சு. ஜான்வரி 2023லேருந்து தொந்தரவுகள் ஆரம்பிச்சிருச்சு. என்ன இப்படி பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன் லேபில். அப்போ சுகர் வந்து 200 இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்தது. அப்போ என்ன பண்ணுறது? ஏன்னா எனக்கு ஏற்கனவே எனக்கு அலோபதினாலே அலர்ஜி, அலோபதியே பிடிக்கவே பிடிக்காது, அலர்ஜி, உடம்பும் செட் ஆகாது, பிடிக்கவும் பிடிக்காது. அப்படியே நேச்சுரலாகவே ஏதாவது தமிழ் மருந்து கடையிலேயே ஏதாவது நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பை ரெக்டிஃபை பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அப்போ திடீர்னு இந்த மாதிரி இருக்கவும், ஆஹா என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஃபீல் பண்ணிவிட்டு ஹோமியோபதி ஆல்ரெடி காமிச்சிட்டு இருந்தேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனஸ்க்கு ஃபஸ்ட்டு காமிச்சேன், அப்புறம் மூட்டு வலிக்கு காமிச்சிட்டு இருந்தேன். அவர்கிட்டே போய் கன்சல்ட் பண்ணேன், இந்த மாதிரி ப்ளட் டெஸ்ட் ரிப்போர்ட் இப்படி இருக்கே சார்னு. நீங்கள் என்ன அலோபதி எடுக்கிறீங்களா ஹோமியோபதி எடுக்கிறீங்களான்னு கேட்டார். இல்லை சார், நான் ஹோமியோபதியே எடுக்கிறேன் அப்படின்ட்டு. சரின்ட்டு அப்புறம் ஹோமியோபதியிலே அவர் வந்து ஒரு நீரிழிவு சூரணமும் ஒரு டேப்லெட்டும் கொடுத்தாரு. அதை சாப்பிட்டதில் பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு செட் ஆகலை, வயிறு வலி ஜாஸ்தி வந்துருச்சு. அந்த மாதிரி இது வரைக்கும் வந்ததே இல்லை. அப்புறம் அவர்கிட்டே கொண்டு போய் காமிச்சு அவரே டேப்லெட் கொடுத்து ஸ்டாப் பண்ணார். அப்புறம் இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பமாக இருந்தது. அப்போ தான் எங்கள் காலேஜில் வேலை பார்க்குற வேலுராஜன் ஒரு சாரு, அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து கோவிலூரில் இயற்கை மருத்துவத்தில் சண்முக பிரகாஷ்னு சார் இருக்காங்க, அவங்கள போய் பாருங்கள், கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அவரை போய் பார்த்தேன், சாரை, சண்முக பிரகாஷ் சாரை போய் பார்த்தேன். அவங்க தான் சொன்னாங்க, நாடி பிடிச்சி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சுகர் கிடையாது, கொலஸ்ட்ரால்லாம் கிடையாது, நீர்க்கட்டி இருக்குது, தைராய்டு இருக்குது, நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்னாரு. அதே மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்தா தைராய்டு நீர்க்கட்டியும் இருந்தது. ஸ்கேன் பண்ணி பார்த்தேன், நீர்க்கட்டி இருந்துச்சு. அதே மாதிரி தைராய்டும் இருந்தது. அப்புறம் ரிப்போர்ட்டை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் சார்கிட்ட. எடுத்ததில் 6 மாதம் எடுத்ததில் நிறைய சேஞ்சஸ்ஸு. மறுபடியும் ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்தப்ப ஒரு ட்ராப் மட்டும் தான் நீர்க்கட்டி இருந்துச்சு. 5-6 இருந்தது, ஒரு ட்ராப் தான் ஆயிடுச்சு. அப்புறம் தைராய்டு வந்து லெவல் ஃபுல்லாகவே குறைஞ்சிருச்சு. அப்புறம் வந்து மூட்டு வலி ரொம்ப அதிகமாக இருக்குது சார், பெல்ட்டு போடாமல் ஒன்றுமே செய்ய முடியல, பெல்ட்டு போட்டு தான் எங்கே போனாலும் நடக்க முடியும், காலை மடக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்போ அவங்க முடக்கத்தான் தைலம் ஒன்று கொடுத்தாங்க. ரெண்டாவது வந்து நைட்டு தண்ணியில் ஊற வைக்கிற ஒரு பொடி, அதை ஊற வச்சு காலையில் 2 லிட்டர் தண்ணியில் கலந்து மத்தியானம் 2 மணிக்குள்ளே குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொசீஜரில் ஒரு இது கொடுத்தாங்க. அதையும் ஃபாலோ பண்ணேன். மூட்டு வலியே சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. அந்த உடம்புல நிறைய கழிவு இருக்குது மேம், உங்களுக்கு அந்த கழிவை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி கொடுத்தாங்க. அந்த தண்ணியில் சாப்பிட சொன்னாங்க அந்த பொடியை. அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணேன்.
அந்த முடக்கத்தான் தைலத்தையும் ஃபாலோ பண்ணேன். மூட்டு வலி சுத்தமாக இல்லை. இப்போ நான் வந்து அந்த பொடி 6 மாதம் ஃபாலோ பண்ணிவிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தைலம் போட்டேன். அந்த தைலமும் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் எனக்கு வந்து முதல்ல இருந்த அளவுக்கு மூட்டு வலியெலாம் இல்லை, நல்லா குறைஞ்சிருச்சு. அதை என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அப்புறம் மற்றபடி எல்லாமே ஹெல்த் இப்போ வந்து நார்மலாக ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டுருக்கு. அதனால் வந்து சாருக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை சொல்லி என்னுடைய வாய்ஸ் ரெக்கார்டு வந்து சாருக்கு வந்து இது பண்ணுறேன்.